டேய் அசோக், மேரேஜ்னு சொன்னாலே கடுப்பாகிற. மேரேஜை பத்தி நீ என்னடா யோசிச்சு வச்சிருக்க? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஆஹா, ஏண்டா மேரேஜ்னா சும்மா நினைச்சியா? கல்யாணங்கிறது எவ்வளோ அழகான விஷயம் தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு முத பாதி வாழ்க்கையை விட கல்யாணம் ஆகி வாழ போற ரெண்டாவது பாதி வாழ்க்கை தாண்டா அவனை முழு மனுஷனாக்கும். ஆ டேய் மச்சான், ஒரு மனுஷனுக்கு பொறுப்புங்கிறதே அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தாண்டா வரும். தன்னை நம்பி வந்தவளை காப்பாத்த ஆரம்பிக்கிற பொறுப்பு கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு வாழ்க்கையவே கத்து கொடுத்துருண்டா. ஆம்பளைங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணுக்கு நாம தான் வாழ்க்கை கொடுக்குறோன்னு. ஆனா அது ஒன்றும் உண்மை இல்லை. நமக்கு மனைவியா வரவதான் நமக்கு வாழ்க்கை கொடுக்குறா. பெத்தவங்க கிட்ட, பழகிற ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயத்த கூட நம்மளை கட்டிக்கிட்டவள்கிட்ட தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட உறவு தாண்டா இந்த கல்யாண பந்தத்துல கிடைக்கும். துர்கா, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா? டேய், ஒரு கல்யாணத்துல தான்டா இருக்கிற ஒட்டுமொத்த சொந்தமும் கூடும். பொண்ணு கழுத்துல தாலி கட்டுற சமயத்துல மொத்த பேரோட முகத்திலையும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் பாரு மச்சான். அந்த சந்தோஷத்துக்கு ஈடு என இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுடா. கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு பெரியவங்க சும்மாவோட சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ஒரு ஆண் கல்யாணத்தை பத்தி இப்படி பேசி நான் கேட்டதே இல்லையே. திருமண வாழ்க்கைய பத்தி என்ன ஒரு தெளிவு.
இந்த புரிதல் இருக்கிற மனுஷன் வாழ்க்கையில விவாகரத்துங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது.
அப்படியெல்லாம் பண்ணா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
துர்கா.